கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமது சிந்தனைக்கு என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் உலகத்தில் பலவிதமான பாடுகளை, பாரங்களை சுமந்து தவித்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான வேதனைகள் நம்முடைய இருதயத்தை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் இந்த கூடாரத்திலே நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே பலவிதமான சூழ்நிலைகளிலே நாம் பாரங்களை சுமந்து தவித்து கொண்டே இருக்கிறோம். நம்மை யார் காப்பாற்றுவார், விடுவிப்பார் என்று நாம் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறோம். நாம் வளர்ந்த சூழ்நிலையில், வேலை காரியங்களில், குடும்ப காரியங்களில் எல்லாவற்றிலும் நம்மை ஒரு பாரம் சுமந்து தவிக்கிற ஒரு சூழ்நிலையே காட்டி கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் படிப்பை ஒரு பாரமாக சுமக்கிறார்கள். பணம் இல்லாதவர்கள் பணமில்லை என்கிற பாரத்தை சுமக்கிறார்கள். வீடு இல்லாதவர்கள் வீடு இல்லை என்று, ஆகாரம் இல்லாதவர்கள் ஆகாரம் இல்லை என்று, வஸ்திரம் இல்லாதவர்கள் வஸ்திரம் இல்லை என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்தில் தவித்து கொண்டே இருக்கிறார்கள். திருமணமாகி போகும்போது மணப்பெண் அவளுடைய தவிப்பு தன்னுடைய குடும்பத்தையும் பிறந்த வளர்ந்த உடன் பிறந்த எல்லா சூழ்நிலையும் விட்டு தனியாய் போகும்போது அவள் அழுகிறாள். தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்ததை போல நினைக்கிறாள். பாரத்தை அதிகமாய் சுமத்தப்படுகிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாள். இது அழுகையை குறித்து, வேதனையை குறித்து காணப்படுகிற ஒரு சம்பவம். ஆனால் நாம் இந்த உலகத்திலே பாரம் சுமந்து தவிக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கும் போது அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய குடியிருப்பு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட வேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். அந்த பரலோகத்திற்கு போகிற காரியத்தை நினைக்கும்போது நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்திலே பல பாடுகளை பட்டு வேதனைப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் வேதனை இல்லாத, கண்ணீர் இல்லாத அந்த இடத்திற்கு போவோம் என்று சொல்லி நினைக்கும்போது அதற்கு நாம் சீக்கிரமாய் போக வேண்டும் என்கிற வாஞ்சை பெருகுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் அழுது கொண்டிருக்கிறவர்கள் போகும்போது வேதனைப்படுகிறோம், துக்கப்படுகிறோம். ஆனால் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று நினைக்கும் போதோ அந்த வாஞ்சை அதிகமான ஆசையை கொடுக்கிறது, விருப்பத்தை கொடுக்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கிறது. அப்படியினால் இந்த உலகத்தின் பாரங்கள் நம்மை அழுத்திப்படாதபடிக்கு பரலோக வாஞ்சையால் எப்போதும் நிரம்பி இருப்போம். கர்த்தருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருப்போம். உங்கள் பாரங்கள், துக்கங்களை எல்லாம் கர்த்தர் நீக்குவார். நீங்கள் சந்தோஷமாயிருப்பீர்கள். God bless you.